அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கற்கண்டு பாத் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம பச்சரிசியை வந்து ஒரு 1 கப் ஆஃப் பச்சரிசி எடுத்திருக்கோம். அதை வந்து நம்ம நல்லா கொதிக்கிற தண்ணியில் அதை போட்டு நம்ம வேக வச்சு வடித்து எடுத்துக்கலாம். நார்மல் சாதம் வடிக்கிற மாதிரி இந்த பச்சரிசி வெந்த உடனே வடித்து எடுத்துக்கோங்க. வடித்து எடுத்து வச்சுட்டு செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் நெய் ஊற்றிக்கோங்க. நெய் கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றிக்கோங்க. அப்புறம் சைடில் வந்து நம்ம பாதாம், பிஸ்தா, முந்திரி, காஞ்ச திராட்சைலாம் எடுத்து வச்சுருக்கோம். அதெல்லாம் நம்ம ஒன்று ஒன்றா போட்டு அந்த கீழே ஃப்ரை பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக கொஞ்சம் போடுறதுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு நெய்யிலே போட்டு ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா ஃப்ரை ஆகட்டும். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனோடனே நம்ம பச்சரிசி சாதத்தை வடித்து வச்சுருக்கோம்ல, அதையும் இது உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சமாக ஏலக்காவை தட்டி வச்சுருக்கோம், அதை போட்டுட்டு நம்ம ஒரு கப் ஃபுல்லாக கற்கண்டு எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது கற்கண்டு நல்லா கரைஞ்சி வரணும். கரைஞ்சி வந்து இனிப்பை செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க. நல்லா செட் ஆன உடனே, கரைஞ்சி வந்த உடனே தேங்காய் பூவும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கற்கண்டு கரைஞ்சி நல்லா சூப்பராக செட் ஆன உடனே தான் தேங்காய் பூ லாஸ்ட்டாக போடணும். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. குங்குமப்பூ கொஞ்சமாக லாஸ்ட்டில் ஃபைனலாக கொஞ்சம் போட்டிருக்கோம். இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அதை நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம்.
அவ்வளோதான், சூப்பரான கற்கண்டு பாத் ரெடி. லாஸ்ட்டாக கார்னிஷிங்குக்கு கொஞ்சம் பாதாம், முந்திரி, பிஸ்தாலாம் நம்ம வச்சுருக்கோம். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.